நாற்று 20 நாத்திற்கு அப்ராக்சிமேட்டா சந்தன மரக்கன்றுங்க. இது எங்கே வேணாலும் வளர்த்துறாங்க, சுதந்திரமா வளர்த்தலாம். வெட்டும் போது மட்டும் வனத்துறைக்கு அனுமதி வாங்கணுங்க. நம்ம ஊருங்க
நம்ம ஊர் பெருந்துறை.
பெருந்துறைங்களா? சரி சரிங்க.
இப்ப இந்த 15 நாத்து உள்ளுக்குள்ள இருக்குது, அது எவ்வளவு விலைக்கு கொடுப்பீங்க?
ஆமாம், 50 ரூபாய்னு கொடுத்துட்டு இருக்கேன்.
50 ரூபாய்ன்னு கொடுக்குறீங்க.
ஆமாங்க, அதெல்லாம் நிறைய.
வாங்கிக்கிறாங்களா? சரி ஐயா, வணக்கங்க ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க பிரபஞ்சம்.
ஓ, உங்க பேர் என்னங்க?
என்னோட பெயர் வந்து ஏ. மோகன்ராஜுங்க.
ஓ,
ஆனால் நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்பிருந்தே மர வளர்ப்புல ஒரு தீவிர ஈடுபாடுங்க.
ம்
அதில் ஏன் சந்தன மரத்தை விவசாயமாக செய்யக்கூடாதுன்னு வனத்துறை போய் அணுகி கேட்டேன்.
ம் ம்
தாராளமாக செய்யலாம், வெட்டுறக்கு மட்டும் எங்கிட்ட அனுமதி வாங்கினேன் அப்படிங்கிற செய்தி கிடைச்சது.
ம்
அப்புறம் அவங்ககிட்ட விதைகள் தேவைப்பட்டது.
ம்
அந்த சீசன்ல விதைகள் இல்லாமல் இருந்தது. அவங்க ஆய்வுக்கு வச்சிருந்த 100 விதைகளை கொடுத்தாங்க.
சரி.
அதை என்னோட தோட்டத்தில் வளர்த்தி அதை அதிகமாக பண்ணினாங்க. அதுக்கப்புறம் சீசன் டைமில் நிறைய விதைகள் போட்டது எனக்கு கிடைச்சதுங்க. அப்புறம் இதை நம்ம வளர்த்துறது மட்டுமே இல்லை, இது நாடு முழுக்க பரப்பணும், இந்திய நாடே சந்தன நாடாக மாறணும் அப்படிங்கிற உணர்வுல பல பத்திரிகைகள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் இது சம்பந்தமான விழிப்புணர்வு செய்திகளை பரப்பணுங்க.
ம் பேசுனீங்களா, எழுதுனீங்களா?
பேசினேன், எழுதின தொலைக்காட்சியில பேசுனேன்.
என்ன படிச்சிருக்கிறீங்க?
10th படிச்சிருக்கேங்க. அதுக்கு மேலே லைப்ரரியில நிறைய நூல்கள் வாசிப்பேனுங்க.
சொந்த ஊரு பல்லடம் தானா?
பல்லடம் பக்கம் காமநாயக்கன் பாளையங்க.
சரி.
Kamanayakkanpalayam Pollachi road, Palladam to Pollachi ரோடுங்க, காமநாயக்கன் பாளையம்.
ஓ, காமநாயக்கன்பாளையமா? தெரியும் தெரியும். ஓ
அங்கிருந்து உள்ள 1 கிலோமீட்டர் கந்தன்பாளையம்.
சரி. சந்தன மர விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துனீங்க.
அங்க ஆமாங்க ஆமாங்க.
ம் ம்
ஒரு 2 ஏக்கர் பூமி இருக்குதுங்க.
ம்
அப்பா அம்மா இருக்காங்க.
ம்
அப்புறம் நான் சரி அவங்களே என்னை விரும்பல, இவன் இந்த மரத்தை வளர்த்திட்டு கிடக்குறான் அப்படின்ட்டு ஒரு அதிருப்தியான மூமெண்ட்ல போயிட்டு இருந்தேங்க.
ம் ம்
அப்புறம் சாலையோரங்களில் வெவ்வேறு மரங்கள் பொது சேவையாக செய்வேன்.
ம்
அதையெல்லாம் பார்த்துட்டு இப்போ பரவலா செய்தி இப்படி ஆயிடுது.
ம்
அவன் இங்கே பொழைக்க தெரியாதவனா இருக்கிறா, அங்க சுத்தி இங்க சுத்தி மரத்தை நட்டிட்டு திரியிறான்
அது மரம்னாலும் இந்த சந்தன மரத்தை நட்டிட்டு தெரியுது.
அப்படிங்கிற இதுல நல்ல இடங்கள்ல அமையிற மாதிரி இருந்தது.
ம் ம்.
பொண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் அப்சஷன் ஆயிடுதுங்க.
ஓ, பொண்ணு கல்யாணமே பண்ணல நீங்க? ம் ம்.
பண்ணலைங்க.
சந்தன மரத்தையே கல்யாணம் பண்ணிட்டீங்க.
நான் அந்த மாதிரி தான் ஆயிடுதுங்க.
ம்
தவறான மூமெண்ட்டும் கிடையாதுங்க.
ம்.
அப்படியே ஒரு பிரம்மச்சாரியமா வண்டி ஓடிடுது. இதுல ஆர்வம் செலுத்திடுறதுனால அதை பத்தி பெருசா தெரியலைங்க.
ஓஹோ. சந்தன மோகன் பேர் எப்படி வந்துச்சு?
அது நான் முதல்ல ஏ மோகன்ராஜன் இருந்தேன்.
ம்
அப்படி இதை அதிகமாக வளர்த்த வளர்த்த சந்தன மோகன் சந்தன மோகன் கூப்பிட்டாங்க.
ம்.
அப்ப நானும் அந்த பெயரையவே அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது. ரெக்கார்ட் நேமு எதாவது கையெழுத்து முக்கியமானது கையெழுத்து போடுறதுனா மட்டும் ஏ மோகன்ராஜன் போடுவாங்க.
பத்திரிகையில கட்டுரை எழுதியிருக்கீங்க?
அதுல எல்லாம் சந்தன மோகன்கிற பேர்ல எழுதியிருக்காங்க.
எழுதியிருக்கீங்க. எத்தனை கட்டுரை எழுதியிருப்பீங்க?
நிறைய அப்பப்போ 2 மாசத்துக்கு ஒருக்கா எழுதுவாங்க. தினமலர், குமுதம், பசுமை விகடன், இப்படி பல தினகரன், இப்படி பல பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க.
ம் ம் ம்
தொலைக்காட்சி சன் டிவியில இதை பத்தி பேட்டி கொடுத்துருக்கேன், மக்கள் டிவியில, பொதிகை டிவியில, இதுல எல்லாம்லையுமே இதை பற்றிய பேட்டி விழிப்புணர்வு வந்திருக்குங்க.
ம் ம்
அந்த இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து மற்ற மாநிலங்கள்ல இருந்தவங்க என்னோட நான் பெரும்பாலும் விதைகளாவே கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
நாற்றுன்னா பாக்கெட்டில் கொண்டு போகிறது சிரமம், அவங்களுக்கு செலவு அதிகம்.
ம்
அதனால சரி விதைகளாக கொடுப்போம் அப்படிங்கிற உணர்வுல விதைகளாவே 100 விதை, 200 விதை, 500 விதை இப்படி கொடுப்பாங்க.
ம்.
நர்சரிக்காரங்க கேட்டாலும் அவங்களுக்கும் விதைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பெரிய மரங்கள்ல வனப்பகுதிகளில் போய் அனுமதியோட நான் விதை கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க முதல்ல. இப்போ எங்கள் ஏரியாவில் இருக்கிற மரங்கள்லயே இந்த நாற்றுகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிருங்க மரத்தடியில் மழைக்கு.
ஓஹோ ஓஹோ.
அப்படி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வருவாங்க.
நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து இது எப்படி ஒரு ஒரு நாத்து எவ்வளவுக்கு விற்கிறீங்க?
நாற்று கணக்குன்ட்டு கிடையாதுங்க. இதில் ஒரு 15 நாற்று 20 நாற்று இருக்கு
இதுல எத்தனை நாத்து இருக்கு?
இது என்னங்கய்யா?
அப்ராக்சிமேட்டா. சந்தன மரக்கன்றுங்க.
ஆஹா.
இது எங்கே வேணாலும் வளர்த்துறாங்க, சுதந்திரமாக வளர்த்தலாம். வெட்டும்போது மட்டும் வனத்துறைக்கு அனுமதி வாங்கணுங்க. நம்ம ஊருங்க
நம்ம ஊர் பெருந்துறை.
பெருந்துறைங்களா? சரி சரிங்க.
இப்ப இந்த 15 நாத்து உள்ளுக்குள்ள இருக்குது. அது என்ன
ஆமாங்க
இது எடப்பாடி பழனிசாமி வந்து அனுமதி கொடுத்துட்டாருலங்க, சந்தன மரம் சவ்வாது இதெல்லாம் வச்சுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
எவ்வளவு விலைக்கு கொடுப்பீங்க?
50 ரூபாய்ன்னு கொடுத்துட்டு இருக்கேன்.
50 ரூபாய்ன்னு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
வாங்கிக்கிறாங்களா? சரி, நீங்க என்ன வேணாலும் சந்தன மரம் வந்து வளர்த்துறதுக்கு பயப்படுவாங்க எல்லாரும்.
அதெல்லாம் நிறைய வாங்கினாங்க. அது
தானா வளர்ந்துட்டா கூட அது வெட்டுறதுக்கு வனத்துறை கட்ட போகணுமேன்னு பயப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம் பயப்படுவாங்க.
அப்ப அந்த விஷயத்தை வந்து விழிப்புணர்வு பண்ணி இது வெட்டுறதுக்கு நீ இப்படி அனுமதி வாங்கினா இவ்வளவு வெட்டிக்கலாம் அப்படின்னு எல்லாம் நீங்க பண்ணியிருக்கிறீங்களா?
அதுதாங்க, அதெல்லாம் சொல்லிடுவாங்க எல்லாருக்குமே.
ம் ம் ம்
இந்த மாதிரி வெட்டும்போது 10-15 வருஷத்துக்கு பின்னாடி அறுவடை பண்ணலாம்.
ம்
மரமாக இருக்க வரைக்கும் வாசனை வெளியில் வராது.
ம்.
மரத்தை அறுவடை பண்ணும்போது தான் வாசனை வெளியே வருங்க.
அது வரைக்கும் வராது.
7 வருஷத்துக்கு பின்னாடி தான் வாசனை உருவாகுங்க.
ம் ம்.
அப்புறம் அப்படியே போயிட்டு இருக்குங்க. திருப்பூர்ல கட்டிங் மாஸ்டராகவும் ஒர்க் பண்ணேன்.
ஓஹோ, பனியன் பனியன் கம்பெனியில.
Can cutting. ஆமாங்க. அதுலேயும் அப்பப்போ இந்த மாதிரி பொது சேவைக்கு போவேன். அதையும் பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி, இப்ப இந்த சந்தன மரத்தோட தன்மை என்னங்க? இந்த சந்தன மரம் எதுக்காக வீட்டுல வளர்த்தணும்?
வீட்டில் தோட்டத்தில் அதாவது பொருளாதார ரீதியாகவும் வளர்த்தலாம்.
இல்ல காட்டுலயே தோட்டத்திலேயே வளர்த்தலாம், எதுக்காக வளர்த்தணும்? அப்படியே இது நல்லா விலைக்கு போகுமா?
நல்ல வேலைக்கு போகுங்க.
இல்ல ஃபாரஸ்டே எடுத்துக்குவாங்களே, 80% 70% எடுத்துட்டாங்க, மீதி என்ன வரும்?
அதாங்க மீதி அதாங்க அந்த சிஸ்டம் இருக்குது.
ம்
வெட்டி எடுத்துட்டு போனாங்கன்னா 3 மாசத்துல நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்கணும்.
ம் ம்.
ஆனா நம்மளதே ஒரு 400 கிலோ வெட்டி எடுத்துட்டு போனாங்க.
அது நீங்க வளர்த்துன மரமா?
ஆமா, நம்ம தோட்டத்துல இருந்தா அறுவடை பண்ணி கொண்டு போனாங்க.
ம்
அப்புறம் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்து பல காரணங்களை சொல்லிட்டு இழுத்தடிக்கிறாங்க.
ம்.
இப்போ வெட்டி கொடுத்து 10 வருஷம் ஆகுதுங்க 400 கிலோ.
அடேப்பா.
ஆனா இன்னும் ஒரு பைசா நிதி வரல.
அது எத்தனை வருஷம் வளர்த்துன மரம்ங்க?
அதெல்லாம் ஒரு 15 வருஷம் வளர்ந்த மரங்க.
ஓஹோ.
ஒரு 20 வருஷம் ஆகும்போது நல்ல வாசனை வருங்க.
ம்.
15 வருஷத்துலேயும் வர நம்ம உபயோகத்துக்கு வச்சுக்கலாம்.
சரி, என்ன காரணம் சொல்றாங்க அவங்க கொடுக்காம, பணம் கொடுக்காம இருக்கிறதுக்கு?
அது அந்த அனுமதி வரட்டு இந்த அனுமதி வரட்டு எதையாவது ஒரு காரணம் சாக்கு போக்கு.
சரி, அது எவ்வளவு கொடுக்கறதா பேசியிருந்தாங்க, எவ்வளவு இது பண்ணாங்க?
அது ரேட்டு அப்பதான் ஏலத்துல தான் பிக்சர் ஆகுங்க.
ஓஹோ.
ஏலம் விடும்போது தான் என்ன ரேட்டுக்கு போகுதோ அதுல 20% கவர்மெண்ட் எடுத்துட்டு 80% நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ம். ஓ, 80% நம்மளுக்கு கொடுப்பாங்களா?
ஆமாங்க.
முதல்ல ரொம்ப கம்மியா இருந்தது.
முதல்ல அதை பத்தி விழிப்புணர்வே இல்லாம மறைமுகமாவே இருந்த அந்த செய்தி.
ம்.
அப்புறம் அதை சேதத்துல எல்லாம் எழுதுறாங்க, மரம் வளர்ப்போம் வளம் பெறுவோம்.
என்னன்னு? ஆமா, அதுல சந்தன மரம் வளர்ப்போன்னு எழுதுறது இல்லையே.
அது எழுதுறது இல்லைங்க.
ம்
இப்படி வெட்டி கொடுத்தவனுக்கு இந்த மாதிரி இவ்வளவு நிதி வந்திருக்குதுன்னு செய்தி பரவுச்சுன்னா மற்றவங்களும் ஆர்வமா வளர்த்தாங்க.
ம்.
சும்மா செவுத்துல எழுதி வச்சா வளர்த்துவாங்களா?
கரெக்ட். ஆமா, மரம் வளர்த்துனதுனால இவ்வளவு தொகை வந்துச்சு அப்படின்னு எழுதுனீங்கன்னா தான் நல்லா வளர்த்துவாங்க.
இதுக்குண்டான வந்திருக்கு அப்படின்னு 4 பத்திரிக்கையாளங்க அதை செய்தியை போடுவாங்க.
ம்
4 பேர் படிக்கிறவங்க ஆர்வம் உள்ளவங்களாம் வளர்த்துவாங்க. பரவாயில்ல, மரத்துக்கு மரம் வளருது, சுற்றுச்சூழல் மேம்படுது, பறவைகள் குயில் வந்து இந்த பழத்தை விரும்பி சாப்பிடுங்க.
ம் ம் ம். ஓஹோ.
குயில் வௌவால் அதுகளுக்கு ஒரு உணவு, சுற்றுச்சூழல் மேம்படுது.
ம்
இப்படி பல காரணங்கள் பொருளாதாரத்திலையும் அந்த விவசாயிகள் வளமடைவாங்க அப்படிங்கிற உணர்வுல தான் நான் இதை பரப்புனேன்.
ம்
ஆனா அதுக்கான மூமெண்ட்டை சரியா அரசு எடுக்கல.
ம்
இப்போ மீண்டும் ஒரு முயற்சி எடுக்கலான்ட்டு இப்போ எனக்கு இந்த மாதிரி இதை பரப்புற ஆர்வமே குறைஞ்சிருச்சு.
ம்.
இருந்தாலும் அப்பப்போ நாம் அதை விட முடியாது செஞ்சுட்டு இருந்ததை. அந்த ஆர்வத்துல ஏதோ நம்ம
ஏன் சந்தன மரத்தை தவிர வேற மரம் வளர்த்திருந்தீங்கன்னா நீங்களே வெட்டி வித்துருக்கலாம்ல, ஏன் இந்த பாடுபடணும்?
நான் வந்து இதை பரப்பணும், நாடு முழுக்க போகணும், நல்ல விஷயம் தானே.
ம் ம் ம்.
அந்த மரங்க எல்லாரும்.
சரி, இப்போ வனத்துறை வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கல, 10 வருஷம் ஆச்சு.
ஆமாங்க
இது வந்து நீங்க இப்ப பரப்புறது மூலமா உங்களை மாதிரி மத்தவங்களும் சிக்கிக்குவாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு எதுக்கு இதை கொடுக்கணும்?
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க வேற மரத்தை சொல்லாம இன்னும் வந்து நீங்க சந்தன மரத்தையே வாங்கிக்கிங்கன்னு சொல்லி பரப்புறீங்களா?
நான் இந்த
அதுக்கு என்ன காரணம்?
அது பரவட்டு எப்படி
நல்லது. இதன் மூலமா என்ன பலன் இருக்குது நாட்டுக்கும் மண்ணுக்கும்?
சுற்றுச்சூழல் மேம்படுங்க, பறவைகளுக்கான பழங்கள் கிடைக்குது.
ம் ம்
அப்புறம் மற்றபடி பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்கு, பசுமையா பசுமையாவே இருக்குங்க.
எப்பவுமே பசுமையா இருக்கும். ம் ம் ம்
வறட்சியில கூட பசுமையா இருக்கும். அதனால சரி இது பரவிட்டு இருக்கட்டு,
சரி, இதோட சார்பு தாவரம் நல்லா வளருமா?
அது நல்லா வளருங்க.
ம்.
பல வகையான மரங்களை கூட ஒன்று நட்டலாம். பக்கத்துல இருந்ததுனாலும் போது மற்ற மரங்களோடைய வேர்ல இணைஞ்சு ஒரு சில சத்துக்களை எடுத்துக்கிற தன்மை இதுக்கு இருக்குங்க. அப்புறம் அப்படியெல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். இப்பவும் அந்த ஆர்வம் விடுறதில்லை. இனி கொஞ்சம் தீவிரமா பண்ணலான்ட்டு, ஏன்னு ஏஜ் ஆயிடுது.
உங்களுக்கு 55 வயசு தான் ஆச்சுங்கிறீங்க, அது ஒரு பெரிய ஏஜ் இல்லையே.
இல்லை,
அவன் அவன் மரம் வளர்த்துறவங்க 100 வயசு வாழ்றாங்க, நீங்க என்ன ஏஜ் இல்லைங்கிறீங்க.
ஆமாங்க. அதனால இனி கொஞ்சம் இதை எடுத்து பல பக்கம் பண்ணலாம். நம்மாழ்வாரோட இதுல எல்லாம் இருக்காங்க, வானகம், கரூர் வானகத்துல பழக்கம் இருக்குங்க.
ஓ, நம்மாழ்வார் கூட பழக்கம் இருந்ததா உங்களுக்கு? அவர் என்ன சொன்னார் இதை பத்தி?
அவரு வளர்த்துங்க,
சந்தன மரத்தை வளர்த்துறேன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாரு?
வளர்த்துங்க, நல்லா வளர்த்துங்க, எல்லாரையும் வளர்த்து சொல்லுங்க, சுற்றுச்சூழல் மேம்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம் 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 அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு.
அவரோட மேல பேசுற மேடையில் கூட நானும் இதை பத்தி பேசியிருக்காங்க.
ம்
அப்புறம் மர வளர்ப்போர் சங்க கோயம்புத்தூர்ல அங்க மீட்டிங் நடக்கும் மாசம் மாசம் 6ஆம் தேதி.
ம் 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 இவ்வளவு சந்தன மரத்து மேல காதலா இருக்கிறீங்களே, வெறித்தனமான காதலா இருக்கிறீங்களே, உங்க தோட்டத்துல எத்தனை சந்தன மரம் வச்சிருக்கிறீங்க?
அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுவேன். ஆனா இப்ப நடக்கிறது இல்லை அது. ஆமாங்க.
முதல்ல எவ்வளவு இருந்தது?
அதாவது முதல்ல இருந்த மரங்கள்லாம் இருந்ததுங்க. இந்த வனத்துறை வெட்டின முன்னாடி அப்புறம் இப்போ தோட்டமெல்லாம் பாகம்
சரி, அப்ப வனத்துறை வெட்டுனது எத்தனை மரங்க வெட்டிட்டு போனாங்க?
அங்க ஒரு 15 மரங்க 400.
சரி, இப்ப எவ்வளவு இருக்குது?
இப்போ சின்ன செடி இதை இப்போ நடவு பண்ணிட்டு இருக்கானுங்க.
மரம் ஒண்ணும் இல்லை.
இடையில கொஞ்சம் தோட்டமெல்லாம் பாகம் பங்குச்சுங்க. அப்போ எல்லாம் பொக்லைன் விட்டு இருந்ததை எல்லாம் சின்ன செடி முள்ளு செடி எல்லாம் மொத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம்.
எடுத்துட்டாங்க. ம்.
அப்புறம் இப்போ புதுசாக நடவு பண்ணிட்டு இருக்காங்க.
பொதுவாகவே கோயம்புத்தூர்ல அங்கங்க சந்தன மரம் விளைஞ்சிருக்குது, திடீர்னு அறுத்துட்டு போயிட்டாங்க, கேரளா கொள்ளையர்கள் அறுத்துட்டு போனாங்கன்னு ஒரு 10-20 வருஷமா செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருந்தது.
ஆமாங்க. ஆ வருது வருதுங்க வருதுங்க.
இப்ப வந்து அநேகமா சந்தன மரம் இல்லையா, கொள்ளையர்கள் இல்லையான்னு தெரியல.
ஆமாங்க. சந்தன மரங்க இருக்குதுங்க. அங்கங்க அங்கங்க
அப்போ நீங்க சந்தன மரம் வளர்த்துனாவே, வளர்ந்தாலோ வளர்த்துனாவே பெரிய பாதுகாப்பு போடணும், அதுக்கே ஒரு காவல் போட வேண்டிய சூழல் இருக்குது. நீங்க உங்க சந்தன மரத்துக்கு எந்த மாதிரி காவல் காத்துட்டு இருந்தீங்க?
நம்ம தோட்டத்திலேயே ஒரு 15 வருஷ மரத்தை ஒன்று வெட்டிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் சரி இது இல்லைன்னா 20 வருஷம் கூட வளர்த்தலான்ட்டு தான் இருந்தேன்.
சரிங்க.
அப்புறம் சரி இது யாரோ கொண்டு போறாங்க, அதனாலதான் வனத்துறைக்கு தெரியப்படுத்தி இந்த மாதிரி வெட்டுறாங்க, இனி வச்சிருந்தா விட மாட்டாங்க, அதனால நீங்க அனுமதியோட வந்து அறுவடை பண்ணிருங்க அப்படின்னு வனத்துறைக்கு தெரிய வச்சாங்க.
ம் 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 அப்படின்னு லெட்டர். ம் ம்.
அவங்களும் வந்தாங்க.
ஒரு எல்லாம் வேனு எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. வந்து எல்லாம் வாட்சரு எல்லாருமே இருந்து பார்த்து 2 நாள் அறுவடை பண்ணுச்சு. அறுவடை பண்ணி இங்கே கோயம்புத்தூர்ல கொண்டு வந்து ஸ்டாக் வச்சு அப்புறம் மறுபடியும் சத்தியமங்கல குடோனில் இருப்பு வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் அதை பற்றி பிரச்சனை நிதி வரல வரலன்னு கேட்டுட்டு இருந்தபோது ஒரு தடவை கூப்பிட்டு அதை எல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் நீக்கி அந்த வைர பகுதி தனியாக, மேல் பகுதி தனியாக, அதிக வாசனை உள்ள பகுதி தனியாக, குறைவான வாசனை உள்ள அதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடை போடுவாங்க.
ம் ம் ம்
அப்படி போட்டதில் ஒரு 400 கிலோ மொத்தமாக வந்ததுங்க.
ம்
அதுக்கு சரியான கவனிப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
சரி, இப்போ இருக்கிற தமிழக அரசுக்கு ஒரு தெரிவிப்பு கொடுக்கலான்ட்டு இருக்காங்க.
ஓஹோ,
எனக்கு மிக விரைவில் இதுக்கான நிதி கொடுத்தா இன்னும் நானும் நிறைய மரங்களை வளர்ப்பேன், மற்றவங்களும் வளர்க்க ஆர்வமோட இருப்பாங்க. அதனால தமிழக முதல்வரையா இதன் மேல தீவிர கவனம் செலுத்தி உடனடியாக மரம் வளர்ப்பு, சந்தன மர வளர்ப்பு பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும். வளர்த்த மருதமலை கோயில் முதல் எல்லா கோயில் மரங்களும் ஒரு 10 பேரோட மரங்கள் அந்த குடோன்ல ஸ்டாக் இருக்கு. யாருக்குமே இன்னும் நிதி போய் சேரல. அப்ப இந்த மாதிரி இருக்கிற போது மற்ற விவசாயிகள் வளர்த்தறதுக்கு அவ்வளவு ஆர்வம் காட்டுறதில்லை. அதனால தமிழக அரசு உடனடியாக இது பற்றிய ஆய்வை மேற்கொண்டு எல்லா விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த மர வளர்ப்பில் ஈடுபட வைக்க வேண்டும் என்பதை தமிழக முதல்வருக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று அன்போடும் வணக்கத்தோடும் தாழ்மையோடும் கேட்டு வணங்குகிறேன்.
எல்லாருக்கும்
வாங்க.
இப்ப கேரளாவுல ஒரு மாதிரி சந்தன மரத்துக்கு வந்து அனுமதி கிடைக்குது.
ஆமாங்க.
வெட்டுறது வந்து வெட்டிட்டு 40% 50% கொடுத்துட்றாங்க.
ம் ம் அதாங்க.
தமிழ்நாட்டுல அந்த மாதிரி சுறுசுறுப்பு இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப காலமா இருக்கு.
இல்லைங்க, அது மிகப்பெரிய இதுங்க.
ஆனா கேரளாவிலேயே கேரளா பார்டர்ல முள்ளியில ஒரு பெரிய சந்தன மரம் 40 வருஷமா வளர்ந்துட்டு இருந்தது. அது தமிழ்நாட்டுக்கு சொந்தமா கேரளாவுக்கு சொந்தமான ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருந்தது.
சரிங்க. ம் ம்
திடீர்னு ஒரு நாள் அதுக்கு வலையெல்லாம் பின்னி இருந்தாங்க, பயங்கரமா வலையெல்லாம் பின்னி போட்டிருந்தாங்க.
அதாங்க அதாங்க.
நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்க, நான் பாட்டு போட்டிருக்கேங்க.
அது ஒரு நாள் கொள்ளையருக்கு அறுத்துட்டு போயிட்டாங்க. கோர்ட்ல கேஸ் நடந்தது.
அப்படி இருந்தேன். அதாங்க.
கடைசியில் திடீர்னு பார்த்தா கொள்ளையனை அறுத்துட்டு போயிட்டானுங்க.
அதாங்க.
அப்ப அந்த வீட்டுக்காரங்க என்ன கேட்டாங்கன்னா, இது கேரளாவில் இருக்குதுங்கிற கிளைம்ல தான் அவங்க கோர்ட்ல நின்னாங்க.
ம் ம் ம்
என்ன காரணம்னா, கேரளாவினா ஈஸியா நிதி வாங்கிடலாம், தமிழ்நாட்டுல அது முடியாது அப்படிங்கறத அவங்க சொன்ன காரணம்.
அதான் அதாங்க. ம்
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஒரு சில செய்தி கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இனியாவது இதில் ஒரு ஆர்வமும் கவனமும் செலுத்தி விவசாயிகளுக்கு ஒரு வருமானமும் தர மாதிரி சுற்றுச்சூழலும் மேம்படும் போல செயல்பட வேண்டும் என்பதே எனது ஆர்வமும் ஆசையும்.
சந்தன மரம் வளர்த்துறதுனால தொல்லைதான் அதிகம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
அது ஒரு பக்கம் உண்மைதாங்க.
ம்
ஏன்னா தேவையில்லாம கட் பண்ணிட்டு போறாங்க கடத்தல்காரங்க. அந்த ரிஸ்க்கு
இத்தனை இத்தனை தொல்லையிலையும் நீங்க இன்னும் சந்தன மரத்தை கட்டிட்டு அழுகிறதுக்கு என்ன காரணம்?
அது பரவாயில்ல, அவங்க வெட்டினாலும் அவங்களாவது பயனடையிட்டு நாம இழப்பை சந்திச்சாலும் பரவாயில்ல, மரம் வளரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான்.
சரி, நீங்க கல்யாணம் பண்ணிக்கல, குடும்பம் இல்லை அப்படிங்கும்போது உங்களை காப்பாத்துறது யாரு எதிர்காலத்துல?
ஆமாங்க, ஆமாம். நான் சந்தன மரக்கன்றுங்க 50 ரூபாங்க.
மரம் சேல்ஸ் எவ்வளோங்க?
ஒரு 15 கன்று 20 கன்று இருக்கு, 50 ரூபாங்க.
ஒரு கன்றுங்களா?
இல்லை 15 நாட்டுங்க அந்த
15 நாத்து.
அது வளருதுங்களா நம்மளுக்கு?
மாதிரி. அதெல்லாம் எவ்வளோ வறட்சியிலையும் நல்லா வளருங்க. ஒரு 15 வருஷத்துக்கு பின்னாடி அறுவடை பண்ணோம்னா நல்ல விலை கிடைக்குங்க. நம்ம ஊருங்க
இப்போல்லாம் திருப்பூருங்க. வாசம் வருங்களா அதில்?
திருப்பூருங்க. இதில் வராதுங்க. மரம் 7 வருஷம் ஆன பின்னாடி அறுவடை பண்ணாதான் வருங்க. வெறும் மரத்தில் வெளியில வாசனை வராதுங்க.
சரி, இது இப்ப சந்தன மரம் நாத்து தான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்கிறது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு.
நீங்க வேற ஒரு நாத்தை வேற ஒருத்தர் வந்து சந்தன மரம் நாத்துன்னு வித்துட்டாங்கன்னா நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா விதை மோசம் பண்ணிடுது, நாத்து மோசம் பண்ணிடுது, இது யாருக்குமே தெரியாது, மனம் வராது.
ஆமாம் ஆமாம்,
சந்தன மரம்னா மனம் வந்தா தான் தெரியும்.
அதுதான் இந்த மாதிரியான
நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க இதைய?
நமக்கு அந்த மரத்துக்குள்ளேயே இருக்கிறனால அந்த செடியினுடைய தன்மை ஒரு அவ்வளவு தூரத்தில் ஒரு மரம் இருந்தாலும் இங்கிருந்தே பார்த்து சொல்லிடுவணுங்க, ஓ அங்கே ஒரு சந்தன மரம் இருக்கு அப்படின்னு. அது அதுவாகவே நான் பழகிட்டுனுங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு விலைக்கு சொல்லிடுவேன், இதுதாங்க இப்படின்னு.
சரி, இப்ப எதிர்காலத்துல வந்து உங்களுக்கு இது என்னதான் நோக்கம் உங்களுக்கு?
இது பரவிட்டு இருக்கட்டு, நம்ம முடிஞ்சதை செய்வோம்.
ம்
நம்ம மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி.
ம்
இப்போ ஒரு இது இதை பற்றி ஒரு இந்த மர வளர்ப்பு பற்றி உணர்வு கவிதை ஒன்று சொல்லிடுறாங்க.
ஆ.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க பிரபஞ்சம், மலர்க நம் நெஞ்சம். கனிந்து விழுகின்ற விதைகள் எல்லாம் முளைக்கட்டும், துணிந்து விண்ணை நோக்கி தலைக்கட்டும், பணிந்து மண்ணை நோக்கி மலையை அழைக்கட்டும், மீண்டும் கனிந்து உம்மையும் எம்மையும் சிறப்பாய் வாழ வைக்கட்டும், இதுவே நடக்கட்டும் திக்கட்டும் என முரசு கொட்டட்டும். இனி சந்திலும் பொந்திலும் சந்தனம் வளர்ப்போம், முடிந்தால் சந்திர மண்டலத்திலும் சந்தனம் வளர்ப்போம். இந்நாள் இதனை செய்திடுவோம், 2030 அதனை நறுமணமாய் பெற்றிடுவோம், ஒருமனதாய் வளர்த்திடுவோம் சந்தனத்தை, சுகவனமாய் அமைத்திடுவோம் இந்திய திருநிலத்தை. இதுவே நமதினிய சுப வார்த்தை, இனி இதற்கே நமது உயிர் வாழ்க்கை என நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து மரம் வளர்ப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.